தமிழ்நாடு மருத்துவத்துறையின் வளர்ச்சிக்காக அமெரிக்க பல்கலைக்கழகங்களுடன் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாக அமைச்சர் Ma Subramanian கூறியுள்ளார்.
உலக மக்கள் தொகை தினத்தையொட்டி அரசு செவிலியர் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட பேரணி சென்னை செம்மொழி பூங்காவில் தொடங்கி டி எம் எஸ் வளாகம் வரை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Ma Subramanian, குடும்ப கட்டுப்பாட்டிலும் குடும்ப நலத் திட்டங்களை செயல்படுத்துவதிலும் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னோடியாக உள்ளதென பெருமிதம் தெரிவித்தார். அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரின் அமெரிக்க பயணம் பற்றிய கேள்விக்கு ஒருவார அமெரிக்க பயணத்தில் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், அதேபோல் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம் என்கின்ற பல்வேறு திட்டங்கள் குறித்த விளக்கங்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசினோம். இன்றைக்கு புதிதாக நாம் எதிர்கொண்டு வருகிற சவால்கள், இள வயதினருக்கு ஏற்படுகிற மாரடைப்புகள், புற்றுநோய் அதிகரிப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது.
தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பான மருத்துவத்துறை திட்டங்களை அறிந்து அமெரிக்க மருத்துவ நிபுணர்கள் வெகுவாக பாராட்டியதாகவும் அமைச்சர் Ma Subramanian குறிப்பிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.